திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 230, அதிகாரம் ஈகை. தொண்டை மண்டலத்திலே உபகாரியாய் வாழ்ந்தவர் காலத்திவாணர். தன்னை நாடி வருபவருக்கு பொருளை கொடுத்து மகிழ்வதில் பெருமை கொள்பவர். சில காலம் ஏற்பட்ட கால வேறுபாட்டால் பஞ்சம் நேர்ந்தது. பொருள் வளம் குறைந்து வறுமை வளர்ந்தது. தன்னை நாடி வருபவர்களுக்கு உரிமையோடு உதவ முடியவில்லையே என வருந்தியிருந்த காலத்திவாணர் ஒரு நாள் அருகிலுள்ள ஊருக்கு சென்றிருந்தார். இரவு நேரமானதால் அங்கே இருந்த சத்திரத்தில் தங்கியிருந்த போது அருகிலேயே ஒரு புலவர் வந்து படுத்தார். அருகில் இருப்பவர் காலத்திவாணர் என அவருக்கு தெரியாது. அதிகாலையில் நீல தொடர்ந்து வந்தாய் என்று தன்னை வருத்திய வறுமையை ஒரு நாள் பொறுத்திருக்குமாறும், தான் இன்று காலத்திவாணரை சந்தித்தவுடன் தனது வறுமை போய்விடும் என்றும், நாளை முதல் வறுமையே நீயும் நானும் வேறு வேறாய் ஆகிவிடுவோம் என்றும் பாடியதை கேட்டார். வந்திருப்பவர் தன்னை காணத்தான் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து உடனடியாக ஊருக்கு கிளம்பினார். வீட்டில் கிடைத்த பொருட்களை விற்று புலவருக்கு அமுது சமைத்து அவர் வந்ததும் அன்போடு அமுது படைத்தார். கையில் கொடுக்க பொருள் ஏதும் இல்லாததால் இல்லை என்று சொல்வதை விட இறந்து விடுதல் நல்லது என்று வீட்டிற்கு பின்னால் இருந்த பாம்பின் புற்றுக்குள் கையை விட்டார். அதிலிருந்த நாகப்பாம்பு இவரை கடிக்காமல் ஒரு பொருளை தந்தது. கையை வெளியே எடுத்தார். ஓர் ஒளிமணியை கண்டார். அரிய அவ்வொளிமணியை அப்புலவருக்கு பரிசாய் தந்து மகிழ்ந்தார். அப்புலவர்தான் மதுரகவிராயர். இவ்வுலகில் இறப்பை விட கொடிய துன்பம் வேறு ஏதும் இல்லை. இருப்பினும் பிறருக்கு கொடுக்கும் நிலை இல்லை என்றால் அவ்விறப்பு கூட இன்பம்தான் என்பதை சாதலின் இன்னாதது இல்லை, இனிது அதுவும் ஈதல் இயையா கடை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். ஈதல் இருப்பின் வாழ்வது இனிது, ஈதல் இன்றேல் இறப்பதும் இனிதே.